ஹெல்த்தி வெர்ஷனான வீட் கேக் எப்படி பண்ணலாங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். First fifty grams of butter எடுத்துக்கலாம். இது கம்மியான அளவுனால அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஐம்பது கிராம் பட்டருக்கு ஹண்ட்ரட் கிராம் நாட்டு சர்க்கரை,
சரி.
அது ரெண்டையும் நல்லா வெஸ் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு next fifty gram of curd தயிர் ஊற்றிக்கலாம். அப்புறம் அந்த தயிரை நல்லா பீட் பண்ணிக்கலாம். அதோட சேர்த்து அதோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு இப்படி வரணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கோதுமை மாவு போட்டுக்கலாம். One twenty five grams of wheat flour. So கோதுமை மாவும் போட்டுட்டு நல்லா விஸ்க் பண்ணிக்கலாம். நல்லா அதை பீட் பண்ணி அடிச்சுக்கோங்க. அப்புறம் பேக்கிங் பவுடர் வந்து ஒரு spoon, next baking soda half spoon, அப்புறம் வெனிலா எசன்ஸ், அது கூடயே ஃபிஃப்டி கிராம் ஆஃப் பால் மில்க்கு. ஸோ அது கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கப் எடுத்துக்கிட்டால் போதும். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் வரணும். ஸோ இதுக்கப்புறம் அடிஷ்னலாக டூட்டி ஃப்ரூட்டி போடுறேன்னா இது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஸோ இதோடு சேர்த்து லைட்டாக விஸ்க் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பு போட்டுட்டு கேக் டின்னில் மாவை ஊற்றி வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் வெந்துதான்னு பார்க்க தான் நான் நைஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வெந்துடுச்சு, இப்போ எடுத்துடலாம். அதோடய சாஃப்ட்னஸ் பாருங்கள்.